ஹாய் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம இன்ஸ்டியூட்ல சப் இன்ஸ்பெக்டர் 2025க்கான டெஸ்ட் பேட்ச் இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய மாணவர்கள் வந்து இந்த தேதியை விட்டுட்டா அடுத்தாக்கள அப்ளை பண்ண முடியாது, அதாவது நம்ம டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஃபோன் போட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது இந்த தேதியில ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதுல வந்து சில மாணவர்களுக்கு ஜாயின் பண்ண மாணவர்களுக்கு சில சந்தேகங்களும் இருக்கு. அந்த சந்தேகங்களையும் தீர்த்தலாம். ப்ளஸ் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எப்போ வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றது நம்ம வந்து சொல்லிடுறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத சிலவங்க வந்து வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பாக்குறீங்க. பார்க்குற மாணவர்கள் எப்போ பார்த்தாலும் சரி, நீங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பேமெண்ட் கட்டி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சார் இப்போ ஒரு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு, ரெண்டு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எப்போ ஜாயின் பண்றீங்களோ அந்த டேட் வரைக்கும் எத்தனை கொஸ்டின் பேப்பர் முடிஞ்சிருக்கோ, எத்தனை டெஸ்ட் முடிஞ்சிருக்கோ அந்த கொஸ்டின் பேப்பரை உங்களுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா மொத்தமா பிடிஎஃபா என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா கொடுத்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு 4 நாள் கழிச்சு ஜாயின் பண்றீங்க அப்படின்னா ரெண்டு டெஸ்ட் முடிஞ்சிருந்துச்சுன்னா ரெண்டு டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் நீங்க அடுத்த டெஸ்ட்ல வந்து என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அப்புறம் இந்த வேர் டு ஸ்டடியில நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கு, அதையும் தீர்த்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ இன்னைக்கு எழுதின டெஸ்ட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்தவரை சைக்காலஜி மேக்ஸ் அப்படின்றத நம்ம இந்த கொஸ்டினுக்கு வந்து ஒரு ஃப்ரீ எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறோம். ஸோ அதையுமே உங்களுக்கு கூடிய விரைவில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான எக்ஸ்பிளனேஷன், அதாவது சைக்காலஜி அண்ட் மேக்ஸ் மட்டும் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுக்குற மாதிரியும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இன்னைக்கு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வேளாண்மை அப்படின்றது. ஸோ இந்த இந்தியாவில் வேளாண்மை அப்படின்றது எக்கனாமிக்ஸ் டாபிக்ல ஃபர்ஸ்ட் டாபிக். ஸோ இந்த டாபிக் தான் நீங்க இன்னைக்கு டெஸ்ட் எழுதியிருக்கிறீங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்தியாவில் வேளாண்மை அப்படின்றது எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம எக்கனாமிக்ஸ் போர்ஷன் போய்க்கிறோம். எக்கனாமிக்ஸ் போர்ஷன்ல இந்தியாவில் வேளாண்மை அப்படின்றது 9th ஸ்டாண்டர்ட்ல 4th lesson, 10th ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் லெசன், 11th ஸ்டாண்டர்ட்ல 8th lesson. So இந்த மூணு பாடத்தையும் நீங்க படிக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த இந்தியாவில் வேளாண்மை அப்படின்ற இந்த டாபிக் வந்து என்ன செய்யும் அப்படின்னா கவர் ஆகும். ஓகேவா? ஸோ இது ஃபர்ஸ்ட் டாபிக். இது நம்ம TNUSRB சிலபஸ்ல உள்ள டாபிக். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து நம்ம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 6th book back and box economics only. ஓகேவா? ஸோ நம்ம எக்கனாமிக்ஸ் டாபிக் படிக்கிறதுனால எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய 6th book பேக்கும் பாக்ஸையும் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா கம்ப்ளீட்டா நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா படிச்சிடணும். 6th மட்டும், எக்கனாமிக்ஸ் மட்டும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த புக் பேக் பாக்ஸ் அப்படின்றது TNUSRB பொறுத்தவரை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அதையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சேர்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட என்ன முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஜிகே போர்ஷன் முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ அடுத்து இங்கிலீஷ் அப்படின்றதுல டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச். ஓகேவா? ஸோ இதை பொறுத்தவரை வேர் டு ஸ்டடி அப்படின்றது நமக்கு தேவையில்லை. நம்மளை பொறுத்தவரை மெயினான டாபிக் TNUSRB சிலபஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஜிகே போர்ஷனுக்கு மட்டும் நம்ம வேர் டு ஸ்டடி அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஓகேவா? அப்ப டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் அப்படின்றதுக்கு நமக்கு வந்து என்ன செய்யணும், படிச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் சைக்காலஜில எண் தொடரை நிரப்புதல், எழுத்து தொடரை நிரப்புதல் அப்படின்ற டாபிக். ஓகேவா? Missing numbers and missing letters. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் வரிசையா நம்பர்ஸ் கொடுத்துட்டு ஒரு இடம் மட்டும் டேஷ் கொடுத்துருப்பாங்க, அதில் ஃபில்அப் பண்ணக்கூடியது. ஓகேவா? இது first topic. So first social போட்டுருக்கோம் இல்லையா? ஸோ செகண்ட் டெஸ்ட் வந்து அடுத்த டெஸ்ட் வந்து என்ன அப்படின்னா கெமிஸ்ட்ரி.
ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில என்ன கேட்குறாங்க அப்படின்னா தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை அப்படின்னா இது கெமிஸ்ட்ரி. ஸோ நம்ம இதுல என்ன படிக்கணும் அப்படின்னா கெமிஸ்ட்ரியை எடுத்துக்கணும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, கெமிஸ்ட்ரியை எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை அப்படின்னா சார் அட்டவணையை மட்டும் படிக்கணுமா அப்படின்னு மாதிரி சில பேர் கேட்குறாங்க. இல்ல, அந்த டாபிக் ஃபுல்லாவே. ஸோ இந்த தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை அப்படின்றது கொஞ்சம் பெரிய டாபிக். 7th ஸ்டாண்டர்ட்ல டேம் 1ல 4வது லெசன், அதே மாதிரி 8th ஸ்டாண்டர்ட்ல டேம் 2ல 4வது லெசன், 9th ஸ்டாண்டர்ட்ல 11th lesson, 12th lesson, 13th lesson, இந்த 3 லெசன் நம்ம படிக்கணும். அதுக்கப்புறம் 10thல வந்து 7th லெசனையும் நம்ம 8th லெசனையும் படிக்கணும். ஸோ இவ்வளவு விஷயத்துல வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த கெமிஸ்ட்ரியோட தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை அப்படின்ற டாபிக் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. ஓகேவா? ஸோ கெமிஸ்ட்ரி டாபிக் அப்படின்றதால கெமிஸ்ட்ரியோட புக் பேக் அண்ட் பாக்ஸ். அப்போ கெமிஸ்ட்ரி படிக்கிறனால கெமிஸ்ட்ரியோட book back and box one and only 6th மட்டும். அப்போ அடுத்த கெமிஸ்ட்ரி வரும்போது 7th book back box வந்துடும். இங்க வந்து அடுத்த எக்கனாமிக்ஸ் வரும்போது 7th வந்துடும். இப்படி 12th வரைக்கும் நம்ம கொண்டு போவோம் எல்லாமே. ஓகேவா? புக் பேக் பாக்ஸ் வந்து 12th வரைக்கும் கொண்டு போயிடும். ஸோ அப்புறம் இங்க நம்ம சைக்காலஜி கொடுத்ததுனால இங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா மேக்ஸ், இங்க இங்கிலீஷும் சைக்காலஜியும், இங்க வந்து என்னது மேக்ஸும் தமிழும். ஸோ மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா போர்ட் மாஸ் விதி சொல்லுவோம் இல்லையா, அந்த போர்ட் மாஸ் விதி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் என்னன்னா தமிழை பொறுத்தவரை 6ஆம் வகுப்புல இயல் 1, 2, 3. என்ன சார் முழு புத்தகத்தையுமே கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இருக்கு, பிளஸ் வந்து தமிழ்ல இருந்து ஒரு 10 கேள்வி இருக்கிறதுனால இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இங்க கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது, இங்க கரண்ட் அஃபேர்ஸ் வருது. எது வருது அப்படின்னா ஜனவரி 2024 வருது. ஓகேவா? ஸோ அடுத்ததுல பிப்ரவரி இருக்கும், மார்ச் இருக்கும், ஏப்ரல் அப்படியே போகும். நம்ம வந்து 2025க்கான அந்த 6 மாச கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா கொடுத்துடுறோம். ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா தேர்ட் டாபிக் வந்து என்னது, தேர்ட் லெசன் வந்து இந்திய அரசியலமைப்பு மற்றும் குடியுரிமை அப்படின்றது. ஓகேவா? ஸோ கீழே வந்துருது தேர்ட் டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பு மற்றும் குடியுரிமை அப்படின்றது. ஓகேவா? ஸோ இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பாலிட்டியில போயிட்டு என்ன செய்யணும் பார்க்கணும். ஓகேவா? ஸோ இது மாதிரிதான் நமக்கு வரிசையா அந்த டெஸ்ட் ஷெடியூல் வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிளான் பண்ணிருக்கோம். அதோட வேர் டு ஸ்டடியுமே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிளான் பண்ணிருக்கோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் எக்கனாமிக்ஸ்ல இருந்து வந்தது, ரெண்டாவது வந்து நமக்கு சயின்ஸ் கெமிஸ்ட்ரில இருந்து வந்துச்சு, மூணாவது டாபிக் வந்து பாலிட்டி, நாலாவது பார்க்கும்போது என்ன வருது பயாலஜி, அஞ்சாவது வந்து என்னது ஜாகிரபி, ஆறாவது டாபிக் வந்து பிசிக்ஸ், ஏழாவது ஹிஸ்டரி, எட்டாவது பயாலஜி. இந்த மாதிரி நமக்கு அப்படியே பேரலா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அது மாதிரி மேக்ஸை பொறுத்தவரை நெக்ஸ்ட் டாபிக். அதே மாதிரி தமிழை பொறுத்தவரை நம்ம 6th first term second term third டேர்மா, இங்க 7thல first term second term third term. So இங்க இருந்து என்ன ஆகுது, இலக்கணமும் ஆடாகுது. முதல்ல நம்ம டேர்ம் மட்டும் பார்த்துருந்தோம், இப்போ என்ன பண்ணிட்டோம், எழுத்து இலக்கணம், யாப்பு இலக்கணம், இந்த மாதிரி இலக்கணங்களும் என்ன செய்யுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. இது 8வது டெஸ்ட் அப்படின்றனால நமக்கு இங்க யாப்பு இலக்கணம் வந்திருக்கு, பிளஸ் அணி இலக்கணம் வந்திருக்கு. இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள டெஸ்ட்ல பார்க்கும்போது நமக்கு எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் அந்த மாதிரிலாம் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வந்திருக்கும். ஸோ இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாவே நம்ம TNUSRB syllabus. ஓகேவா? இந்த சிலபஸை ஃபுல்லாவே நம்ம TNUSRB இப்போ நம்ம 2025க்கான எக்ஸாம்க்கான சிலபஸை பேஸ் பண்ணி ரெடி பண்ண இந்த ஷெடியூல். ஸோ இந்த ஷெடியூல்ல அந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த டாபிக் இருக்குல்ல, எக்கனாமிக்ஸ் தொழில் வளர்ச்சி மற்றும் கிராமப்புற வளர்ச்சி அப்படின்ற இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல அது மட்டும் தான் வேர் டு ஸ்டடி. மற்றது ஃபுல்லாவே நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம்ல, 7th book back and 7th box economics only அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இங்கிலீஷ்ல கண்டிஷனல் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அப்புறம் சைக்காலஜில எண் எழுத்து குறியீடல் குறியீட்டின் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே நமக்கு ஈஸி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் நம்ம வந்து நீட்டாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கிறோம். இந்த ஷெடியூல் அப்படின்றது நமக்கு கிட்டத்தட்ட ஜூலை வரைக்கும் என்ன செய்யுது அப்படின்னா போகுது. மொத்தம் 50 தேர்வுகள் வருது. இந்த ஒவ்வொரு தேர்வுகளுக்குமான question paper with answer key மொத்தத்துக்கு 2 PDF. இந்த 2 பிடிஎஃப்ஐயுமே நம்ம உங்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா அனுப்பிச்சு விட்டுருவோம். ஓஎம்ஆர் ஷீட்டு ஒரே ஒரு முறை தான் அனுப்பிவிடுவோம். அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்க பிரிண்ட் எடுத்து 50 டெஸ்ட்டுக்கும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வச்சுக்கலாம். அதுக்காக தான் ஓஎம்ஆர் ஷீட்டை 2 டபுள் சைடா என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு 25 காப்பி மட்டும் நம்ம ஜெராக்ஸ் எடுத்தாலே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இந்த சைடும் ரெண்டாவது டெஸ்ட்டை பின்பக்கமும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்றதால 2 சைடு ஓஎம்ஆர் ஷீட்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப ஈஸியா வந்து என்ன செய்யும் அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிக்கலாம். சிலபஸும் வந்து என்ன செய்யும் ரொம்ப ஈஸியாவே கவர் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுல இருக்க ஒவ்வொரு டாபிக்குமே நீங்க TNUSRB சிலபஸ் நம்ம வெப்சைட்ல போயிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு டாபிக்கையுமே நம்ம மென்ஷன் பண்ணி, மென்ஷன் பண்ணி ஜிகே பர்சன் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா கொண்டு வந்திருப்போம். இல்ல சார் எனக்கு இந்த எக்கனாமிக்ஸ் தொழில் வளர்ச்சி மற்றும் கிராமப்புற வளர்ச்சி அப்படின்றது இங்க எக்கனாமிக்ஸ் புக்ல எனக்கு இதெல்லாம் தேடி எடுக்கு இந்த தொழில் வளர்ச்சி கிராமப்புற வளர்ச்சி இருக்கு இல்லையா, இதை வந்து எனக்கு இந்த புக்ல எல்லாம் ஸ்டாண்டர்ட்லாம் எடுத்து படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட எக்கனாமிக்ஸ் புக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணா உங்களுக்கு எக்கனாமிக்ஸோட ஃபுல் போர்ஷன் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். அதே மாதிரி பிசிக்ஸை படிக்கும் போது பிசிக்ஸ் போர்ஷன் வந்துடும், கெமிஸ்ட்ரி படிக்கும் போது கெமிஸ்ட்ரி போர்ஷன் வந்துடும், பயாலஜி படிக்கும் போது பயாலஜி போர்ஷன். இந்த மாதிரி ஒரு 11 புத்தகங்கள் போட்டிருக்கோம். இந்த 11 புத்தகங்களையும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லாமே இப்போ மீச்சிமா அப்படின்னா மீச்சிமா மிப்பேவா தனியாவே நம்மகிட்ட இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்தவரை ஒரு டாபிக் கண்டிஷனல் கிளாஸ் அப்படின்னா அது தனியாவே என்ன செய்யும் அப்படின்னா அந்த புத்தகத்துல இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டாபிக்குமே கவர் ஆகிற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் விட்டுட்டு மிச்ச எல்லா டாபிக்கும் கவர் ஆகிற மாதிரி ஒரு 11 புத்தகம் போட்டிருக்கோம். அதை நீங்க பை பண்ணி கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒருவேளை அந்த புத்தகத்தை வாங்கும்போது இப்போ உங்களுக்கு அடிஷ்னலா ஒரு online class and test batch அப்படின்றதையும் நம்ம அடிஷ்னலா கொடுக்குறோம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நான் ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்றேன், ஆனால் டெஸ்ட் பேட்ச் 7ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆயிருது, அப்போ எப்படி சார் 14ஆம் தேதி தான் நமக்கு வந்து இது வருது, சாரி 9ஆம் தேதி ஆன்லைன் இது டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிருது, 14ஆம் தேதி தான் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்படி சார் அப்படின்னு கேட்கும்போது நீங்க புத்தகம் வாங்குறவங்களுக்கு நம்ம 14ஆம் தேதியில இருந்து என்ன செய்யறோம் அப்படின்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு 5 நாள் 6 நாள் தள்ளி இது எல்லாத்தையுமே நம்ம ரீஷெடியூல் பண்ணி என்ன செய்வோம் அப்படின்னா அவங்களுக்கு கொடுப்போம். கிளாஸுக்கு தகுந்த மாதிரி ரீஷெடியூல் பண்ணி என்ன செய்வோம் அப்படின்னா கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு வேற ஒரு டெஸ்ட் பேட்ச் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். ஓகேவா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல தமிழ் புத்தாண்டுல இருந்து ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே ஸ்டார்ட் பண்றோம். உங்களுக்கு நேரடியாக வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல படிக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா புத்தகம் வாங்கினாலே உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். வீட்டில இருந்தே நீங்க படிச்சுக்கலாம். ரெண்டுல எந்த இது தேவைப்பட்டாலும் நீங்க நம்ம இன்ஸ்டியூட்டை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.